இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா மாங்காய்லாம் கொட்டி வச்சுருக்குறாங்க, என்ன தான் பண்ண போகிறாங்க இவங்க பார்க்குறீங்களா? மாங்காய் ஊறுகாய் தாங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து ஒரு ஆந்திரா ஸ்டைலில் சூப்பரான aavakka manga oorugai போட போகிறோம். இந்த இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து சாப்பாடே இறங்காது. இந்த ஊறுகாய் இருந்தால் மட்டும் போதுங்க. ஒரு சப்பாத்திக்கோ தயிர் சாதத்துக்கோ சாம்பார் சாதத்துக்கோ அவ்வளோ சூப்பராக இறங்கும். வாங்க குயிக்காக போய் ரெசிபிஸ் என்னென்னு பார்த்துடலாம். ஸோ மாங்காய் எல்லாம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு காய வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அந்த ஈரம் பதம் போகிற அளவுக்கு துண்டு துண்டுங்களாக கட் பண்ணிவிட்டு ஒரு வெள்ளை துணியில் போட்டு அந்த ஈரம் காயிற வரைக்கும் விட்டுடணும். அதுக்கப்புறம் ஒரு டப்பாவில் வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். அப்புறம் நல்லெண்ணெய், கல்லுப்பு, மஞ்சள் இதெல்லாம் நல்லா கலக்கிற மாதிரி ஒரு ஜாடிலையோ இல்லை பெரிய சைஸ் பக்கெட்லேயோ போட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. நல்லா வந்து எல்லா பக்கமும் கலந்து விட்டுடணும், ஃபுல்லாக சுற்றிடும். இதில் என்னென்னு போடணுன்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் பச்சை மிளகாத்தூள் போடணும், கொஞ்சம் கடுகு, வெந்தயம், இதுக்கெல்லாம் வந்து தேவையான அளவு எடுத்துக்கலாம். தேவையான அளவு வெறும் பச்சை மிளகாத்தூள். அந்த மிளகாத்தூள் வெறும் பச்சை மிளகாத்தூள் தான் இருக்கணும், சாம்பார் மிளகாத்தூள்லாம் இருக்கக்கூடாது. அந்த மிளகாத்தூள் எடுத்து நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த காரம் எவ்வளோ தேவையோ அந்த மாங்காய்க்கு ஏற்ற மாதிரி நம்ம கலந்து விட்டுடணும். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், இது ரெண்டுத்தையும் வெறும் வாணலியில் வறுத்து நல்லா கொரகொரப்பாக பொடி பண்ணிவிட்டு அந்த பக்கெட்டில் நம்ம அந்த ஊறுகாயில் நம்ம கொட்டி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் தேவையான அளவு எண்ணெய் விட்டணும் வரைக்கும் நம்ம எண்ணெய் ஊற்றி விட்டுணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் எடுத்து வெந்தயம் எடுத்து நம்ம தூவி விட்டுடலாம். ஸோ இந்த ஊறுகாய் நல்லா எண்ணெயில் ஊற ஊற அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஊறுகாய் வந்து ஒரு வாரம் நம்ம எண்ணெய் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். வெள்ளை துணி போட்டு மூடிட்டு நல்லா வெயிலில் காய வைக்கணுங்க. டெய்லியுமே காலையில் அண்ட் சாயந்தரமும் வந்து நாம் அடியிலேருந்து நல்லா கலக்கி கலக்கி விட்டுடணும். அப்போ தான் நல்லா ஊறும். இல்லைன்னா அடியில் வந்து அப்படியே இருக்கும், மசாலாலாம் இறங்காமல். ஸோ அதனால தான் நம்ம அடியிலேருந்து கலக்கி கலக்கி விடணும். அப்புறம் ஒரு டப்பாவில் நமக்கு தேவையான அளவு எடுத்து வச்சுக்கலாம். மிச்சம் எல்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் கொடுத்தது போக நான் ஸ்டோர் பண்ணி எடுத்து பீங்கான் ஜாரில் போட்டு வச்சுக்கிட்டேன். லாஸ்ட்டாக அந்த பக்கெட்டில் சுட சாதம் போட்டு நல்லா கலந்து சாப்பிட்டு பாருங்கள். ஊறுகாய் சாதம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.